ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம இருபத்தி ஆறாவது பாட்டுக்கு போகலாம். அதோட தலைப்பு வந்து அர்ஜுனின் தவறும் பரிகாரமும். இப்போ வந்து ஒரு இந்த ஒரு ரூல்ஸ் போட்டாங்களே, அது என்ன ரூல்ஸ்னால், ஒரு யாராச்சும் யுதிஷ்டிரரும் திரௌபதியும் வாழ்ந்துட்டு இருக்கிற காலத்தில் மற்ற சகோதரர்கள் அவங்க வீட்டுக்குள்ளே வந்தால் பன்னெண்டு வருஷம் போகணும்னு சொன்னா, வனவாசம் போகணும்னு சொன்னாங்களே, அந்த தப்பு தான் இங்கே யாரோ ஒருத்தர் செய்ய போகிறாங்க. அது யாருன்னு பார்க்கலாமா? ஒரு நாள் வந்து ஒரு பிராமணரோட மாட்டையெல்லாம் திருடங்கள் வந்து பிடிச்சி கடத்திட்டு சாப்பிட்றதுக்கு போயிட்டு இருக்கிறாங்க. அப்போ பிராமணர் ஓடி போய் அர்ஜுனன் கிட்ட சொல்கிறாரு. அர்ஜுனனோட அஸ்திரங்கள்லாம் அவன்கிட்ட இருக்கு, ஆனால் அதை விடுறதுக்கான வில்லு அவன்கிட்ட இல்லையே. அது வந்து யுதிஷ்டிரரோட வீட்டில் இருக்கு. அவர் வந்து பிராமணர், அவன் வந்து பிராமணருக்கு வாக்கு கொடுத்துட்டான், நான் மாட்டை எப்படியாச்சும் காப்பாற்றி தரேன்ட்டு. அதான் அப்போ வந்து அது வந்து யுதிஷ்டிரர் திரௌபதி கூட வாழ்கிற காலம். அதனால வந்து போகக்கூடாதுன்னு நினச்சான். ஆனால் அவன் வாக்கு கொடுத்தங்காட்டி அவன் வீட்டுக்குள்ளே போய் வில்லு எடுத்துட்டு அந்த மாட்டை காப்பாற்றி கொடுத்துட்டான். அப்புறம் அவன் இது மன வருத்தத்தோட ரொம்ப வருத்தத்தோட யுதிஷ்டிரர்கிட்ட போனான். அண்ணா, நான் வந்து இந்த நீங்கள் திரௌபதி கூட வாழ்கிற காலத்தில் நான் உள்ளே வந்துட்டேன், நான் பன்னெண்டு வருஷம் வனவாசம் போகிறேன்னு சொல்கிறான். அப்போ யுதிஷ்டிரர் சொல்கிறாரு, இல்லை தம்பி, நீ போக வேண்டாம், நீ நல்லது செய்கிறதுக்கு தானே எங்கள் வீட்டுக்குள்ளே வந்த, அதனால் உன் மேலே வெறுப்போ கோவமோ என் என் எனக்கிட்ட இல்லை, நீ போக வேண்டாம் அப்படின்னு அடம்பிடிச்சாரு. ஆனால் அர்ஜுன் நான் போயே தீர்வேன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டான். ஒரு நாள் வந்து இவன் வந்து ஒரு ஊர் பக்கமாக போயிட்டு இருக்கும்போது அஞ்சு அழகான ஏரிகள் கடந்து போகிறான். அதை வந்து லாக் பண்ணி வச்சுருக்காங்க. பக்கத்தில் இருக்கிற கடையில் ஜனங்க கிட்ட போய் கேட்குறான், ஏன் அதை வந்து லாக் பண்ணி வச்சுருக்காங்கன்ட்டு. அந்த ஏரியில் அஞ்சு மு பயங்கரமான முதலைகள் இருக்குதாமா. அங்கே யார் இறங்குனாலும் அதை சாப்பிட்டுமாமா. அதனால தான் அது வந்து பூட்டி வச்சுருக்காங்களாமா. அர்ஜுனன் வந்து அந்த முதலைகளை அழிக்கிறது அவனுக்கு பெருசாக தெரியல. அவன் உள்ளே போய் இறங்கினப்போ ஒரு பெரிய முதலை வந்து அவன் க காலை கவிச்சு. அவன் வந்து அஞ்சு அஞ்சு அம்பு எடுத்து அவன் மேலே போட்டு அதை கரை மேலே தூக்கி போட்டானாமா. அப்போ அது வந்து அது வந்து ஒரு அழகான கன்னி வந்தா. அவ சொன்னா, என் பேர் ஊர்கவி, நான் வந்து நிறைய வருஷங்களுக்கு முன்னாடி நான் வந்து ஒரு பிரா நான் இந்த வருஷத்தில் இந்த உலகத்தில் படைக்கப்பட்டேன். அப்போது நான் ஒரு வழியாக ஊருக்கு போயிட்டு இருக்கும்போது ஒரு முனிவர் வந்தார். அந்த முனிவரை வந்து மெடிடேஷன் பண்ணிட்டு இருக்கும்போது நாங்கள் அவரை எழுப்பி விட்டுட்டோம். அதனால் வந்து நாங்கள் அஞ்சு பேர் இருக்கிறோம், மிச்ச நாலு பேர் அந்த ஏரியாவில் இருக்காங்கன்னு சொல்லிட்டாரு. நாங்கள் அஞ்சு பேரும் அவளை எழுப்பி விட்டுட்டோம் அப்படின்னு சொல்லிட்டா அப்படின்னு சொன்னான். அதுக்கப்புறம் அந்த முனிவர் வந்து எங்களை முதலைகா முதலைகளாக மா மாறும்படி சாபம் விட்டுட்டாரு.
நாங்கள் போய் அவர்கிட்ட கெஞ்சினோம், எங்களை ப்ளீஸ் மாற்றிடுங்க மாற்றிடுங்க அப்படின்னு கெஞ்சினோம். அவர் சொன்னார், நூறு வருஷம் மட்டும் நீங்கள் இது இந்த சாபத்தில் இருப்பீங்க. நூறா நூறு வருஷம் முடிஞ்சு அடுத்த நிமிடமே ஒரு ஒரு பெரிய வாலிபன் வருவான், அவன் உங்களை வந்து க விடுவிப்பான் அப்படின்னு அந்த கதையை ஊர்வசியை அவன்கிட்ட சொல்லிட்டான். அப்போ வந்து மிச்ச நாலு நாலு முதலைகளும் அவன் போய் காப்பாற்றங்காட்டி அவங்க வந்து thank you சொல்லிட்டு போகிறாங்க. அப்புறமா அர்ஜுனன் வந்து துவாரகைக்கு பக்கத்தில் இருக்கிற பிரபாசங்கிற ஊருக்கு போகிறான். அங்கே ஒரு விழா நடக்குது. அங்கே அர்ஜுனன் வந்திருக்கான்ட்டு கிருஷ்ணர் தெரிஞ்சோடனே அந்த அந்த விழாவுக்கு வந்து சீஃபாக வச்சாங்க. அப்போ வந்து கிருஷ்ணர் வந்து ரெண்டு பேரும் குசலம் விசாரிச்சுட்டு பலராமர்கிட்ட கிருஷ்ணர் சொன்னார், அண்ணா இங்கே அர்ஜுனன் வந்திருக்கா, நம்ம நம்ம நகரத்தில் வந்து நிறையா ஏ நல்ல ஏற்பாடுகள்லாம் செய்யுங்க அப்படின்னு முன்னாடியே சொல்லிட்டாரு. அப்போ வந்து கிருஷ்ணர் அர்ஜுனன் கூட போயிட்டு இருக்கும்போது ரெண்டு சாலையிலையும் நிறைய மக்கள் இருந்திருந்தாங்க. அப்புறம் மாளிகைக்கு போய் கொஞ்ச நாள் தங்கினான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட தொடர்ச்சியை நம்ம நாளைக்கு பார்க்கலாம். பாய்.